அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர், பெயர் சரண்யா, படிப்பு எம்எஸ்சி. வயது 30, ராசி மிதுனம். நட்சத்திரம் திருவாதிரை, லக்கணம் மேசம். அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவர். உடன் பிறந்தவர் அக்கா, திருமணமாகிவிட்டது, சொந்த வீடு. இருப்பிடம் சென்னை மாங்காடு. எதிர்பார்ப்பு. பொருந்தும் ஜாதகம், படித்து நல்ல வேலையில் உள்ள, சொந்தமாக அல்லது சொந்தமாக பிசினஸ். 35 வயதுக்குள் மணமகன் தேவை. மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம்.